ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து விசித்ராவை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். bigg boss நிகழ்ச்சியில் போட்டியாளரில் ஒருவரான விசித்ரா சமீபத்தில் நடந்த பூகம்பம் டாஸ்கில் ஒரு இது பேட்டி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தனக்கு படப்பிடிப்பின் போது ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதுவும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது என்பது நேற்று கூட கமலஹாசன் சார் விசித்ரா தைரியமாக அதே நேரத்தில் நாகரிகமாக அந்த குற்றச்சாட்டை முன்வைத்தது பாராட்டினார். மேலும் விசித்ராவின் கணவரிடம் தான் பேசியதாகவும் அதே நேரத்தில் எந்த பொண்ணாக இருந்தாலும் நான் காப்பாற்றியிருப்பேன் என்றும் தன்னிடம் சொன்னதாகவும் கமலஹாசன் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் விசித்ராவுக்கு நடந்த கசப்பான அனுபவம் தனக்கும் நடந்துள்ளதாக பரத் சந்தியா நடித்த காதல் திரைப்படத்தில் நடித்த சரண்யா கூறியிருக்காங்க. எனக்கும் விசித்ரா சொன்னது போல நடந்திருக்கிறது என்றும் நானும் சில கசப்பான அனுபவங்களை சந்திரி சந்தித்திருக்கிறேன் என்றும், ஆனால் அதையெல்லாம் இப்பொழுது பேசினால் யாரும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டார்கள் என்றும் தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பெரிய நடிகைகள் புகார் கொடுத்தால் மட்டும்தான் எடுபடும், சின்ன நடிகைகள் சொன்னால் எடுபடாது. அப்படியே வெளியே சொன்னாலும் மீடியா என்றாலே இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு தானாக வந்திருக்கிறாய் என சிலர் இணக்கரமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனையை சினிமா துறையில் மட்டுமல்ல பல துறைகளிலும் விசித்ரா சொன்னது போல இருக்கிறது என்றும் வெளியில் சொல்ல முடியாத பல க பிரச்சனைகள் கதைகள் இருக்கிறது என்றும் நடிகை சரண்யா கூறியிருக்காங்க. மட்டுமல்ல, விசித்ரா தமிழ் திரை உலகில் முன்னணி நடிகையாக வலம் வந்திருந்தாங்க. தமிழ் சினிமாவில் நிறைய படங்களில் நடித்திருக்காங்க. தொண்ணூறுகளில் இவருக்கென தனி ரசிகர் கூட்டமே இருந்தது. அவர்களோட உண்மையான பெயர் ஜெயந்தி ஜெயா என்று அழைப்பார்கள். இவருடைய அப்பா வில்லியம்ஸ், அம்மா மேரி வசந்தா. நாலு பெண்கள் ஒரு தம்பி உள்ளார்கள். இது புது விதமான யோசிப்பதில் வல்லவர்கள் நம் விசித்ரா. சென்னையில் பிறந்து வளர்ந்து படித்திருக்கிறார்கள். இவர்கள் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து முடித்திருக்கிறாங்க. பிஎஸ்சி எம்எஸ்சி ஆகிய கல்லூரி படிப்பு தபால் மூலமாக படித்திருக்காங்க. படிப்பை மற்றும் நடிப்பை விடவும் மனதில் என்றும் மாற்றமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு படிப்பு மட்டும் மிக முக்கியமாக இருந்தது. இவருடைய அப்பா வில்லியம்ஸ் வந்து திரைத்துறையில் தயாரிப்பாளராகவும் வில்லியன் கதாபாத்திரத்தில் நடிகராகவும் நடித்திருக்கிறாராம். அம்மா நாடகத்தில் நடிப்பார்களாம். ஆனால் அவர் அம்மா அப்பா இருவருமே திரைத்துறையில் சார்ந்து இருந்ததால் இவர்களுக்கு சிறு வயதிலேயே பட பட வாய்ப்பு வந்து கிடைத்திருக்குது. விசித்ரா பதினேழு வயதிலேயே நடிகை நடிகையாக நடித்த படம் பொற்கொடி. அந்த படம் பிரபலமடையவில்லை. பிறகு அவள் ஒரு வசந்தம் மற்றும் தலைவாசல் ஆகிய படத்தின் மூலமாக பிரபலமடைந்தாங்க. இவர்கள் ரஜினிகாந்த், சத்யராஜ், கமலஹாசன், கார்த்திக் ஆகியோர் அனைவருடனும் நடித்திருக்காங்க. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அனைத்து மொழிகளிலும் நடித்திருக்கிறாங்க. இவர் நூறு படங்களுக்கு மேல் நடித்திருக்காங்க.
இவர்கள் காதல் திருமணம் செய்திருக்காங்க. திருமணம் செய்து மைசூரில் குடிபெயர்ந்திருக்கிறாங்க. அங்கேயே ஒரு ஹோட்டல் நடத்தி வந்திருக்காங்க. அதில் சமைக்கவும் செய்வாங்களாம், உணவு பரிமாறும் வேலையும் செய்வாங்களாம். மூன்று குழந்தைகள் உள்ளது. அவங்க குடும்பத்தின் மீது அளவு கடந்த பாசத்துடன் இருப்பார்களாம். இவரை மேல் தோற்றத்தின் மூலமாக கோப பெண்ணாக நினைப்பார்கள். ஆனால் இவர் சாதுவான பெண்ணாக இருப்பாங்க. உன்னால் இந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் அந்த வேலையை செய்து முடிப்பாராம் நம்ம விசித்ரா. அந்த அளவு கடின உழைப்பாளி விசித்ரா. சமைப்பதில் விருப்பம் இருந்ததால் விஜய் டிவிக்கு குக்கு வித் கோமாளி என்ற ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியின் மூலம் அவரின் சமையல் திறனை கொண்டு வந்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதில் மூலமாக அவருக்கு பிக் பாஸ் சீசன் செவனில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததாக சொல்கிறாங்க. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் சீசன் நிகழ்ச்சியில் விசித்ரா கலந்து கொண்டாங்க. குடும்பத்தில் மீது பாசம் உள்ளதுனால பிரிய தா பிரிவை தாங்க முடியாமல் வீட்டை விட்டு வெளியேறுவாரா இல்லை கடைசி வரைக்கும் விளையாடி வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறது இது ஒரு ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. விளையாட்டில் வயதில் மூத்தவர் என்பதற்காக அனைவரும் த அனைவரிடமும் தனது கெத்து காட்டுவாரா இல்லையா என்று அனைவரின் அரவணைத்து செல்லும் தாய் உள்ளத்தை காட்டுவாரா என்று ரசிகர் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது விசித்ராவின் விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரசிகர்கள் மத்தியில் அவங்க எந்த அளவுக்கு நடந்துப்பாங்க அப்படிங்கிறத இனிமேல் அடுத்தடுத்த இந்த சீசன் செவனில் வெற்றி பெறுவார்களா மாட்டார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு முதல் முதலாக தமிழ் சினிமாவில் நுழைந்தாங்க நம்ம விசித்ரா. இவர் திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் சீரியல்லையும் நடித்திருக்காங்க. அதுவும் மாமியா சின்ன மாமியா, வாழ்க்கை, ராசாத்தி, ஆனந்தி, கல்யாணி போன்ற பல சீரியல்களில் வந்து நடித்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் பூனேவில் செட்டில் ஆகியிருக்காங்க. அதிலும் முத்து திரைப்படத்தில் நடிகர் செந்திலுக்கு ஜோடியாக விசித்ரா நடித்திருப்பாங்க. குணாச்சித்திர வேடங்களிலும் காமெடியாகவும் அந்த காலகட்டத்தில் அதிகப்படியான திரைப்படங்களில் நடித்தாங்க நம்ம விசித்ரா. திருமணத்திற்கு பிறகு பல ஆண்டுகளாக சினிமாவை விட்டு விலகி குடும்ப வாழ்க்கையில் பிஸியாகவே இருந்து வந்தாங்க. இந்த நிலையில் பல வருடங்களுக்கு பிறகு இப்போ மீண்டும் சின்ன திரையில் நடிக்க நடிக்க தொடங்கியிருக்காங்க. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் என்ற சீரியலில் வில்லியாக நடித்து கொண்டிருக்கும் இவர்கள் வந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த Cooku with Comali season four நிகழ்ச்சியில் ஒரு குக்கராகவும் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் இவர் டைட்டில் ஜெயிப்பார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் இவர் மூன்றாவது இடம் கிடைத்திருச்சு. அந்த நிலையில் தன்னுடைய மகனோடு விசித்ரா எடுத்த வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறாங்க. அதுவும் வேகமாக ப பரவப்பட்டு வந்ததாகவும் சொல்கிறாங்க. அந்த வகையில் விசித்ரா அவருடைய மகன் ரோஹன் ஜட்ஜி இருவரும் அதிகமான புகைப்படங்கள் எடுத்திருக்காங்க. தன்னுடைய மகன் மீது தனக்கு இருக்கும் பாசத்தை அந்த புகைப்படங்களில் விசித்ரா காட்டியிருக்காங்க. அதை பார்த்த ரசிகர்கள் அடுத்த கதாநாயகன் உருவாகிவிட்டார் போல என்று கேள்வி கேட்டு கேட்டுட்டு வராங்க. இல்லை, நம்ம விசித்ரா வந்து பிக் பாஸ் செவன் நிகழ்ச்சியில் கலந்துட்டு கலந்துக்கிட்டு அதுலேயும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் விசித்ராவோட வாழ்க்கையில் நடந்த பல சுவாரஸ்யமான தம் தகவல்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பிக் பாஸில் ரீசெண்டாக ஒரு இது பண்ணியிருக்காங்க, அதை பற்றியும் பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியில் இன்று எரு எழுவத் எண்பத்தி மூணாவது ஒளிபரப்பாகி வரும் நிலையில் ப்ரீச் டாஸ்க்குக்காக விசித்ரா குடும்பம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. விசித்ராவிற்காக அவருடைய கணவர் மூன்று குழந்தைகளும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இப்போ விசித்ராவின் குழந்தைகள் விசித்ராவிடம் சில ரகசியங்களை உடைத்திருக்காங்க. அதுபோல் விசித்ராவின் கணவரும் உள்ளே பஞ்சாயத்தை எழுப்பியிருக்கிறாரு. என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்க்கலாம். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வகையில் இப்போது விசித்ராவின் குடும்பத்தினர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ரசிகர்கள் பலரும் விசித்ராவை குடும்பத்தை பார்ப்பதற்காக ஆர்வத்தோடு காத்திருந்த நிலையில் இன்று அந்த ச சந்தர்ப்பம் நடைபெற்று இருக்குது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே விசித்ராவோட கணவர் வந்ததுமே விசித்ரா தன்னுடைய மகன்கள் வரவில்லையா என்று கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு அவர் எக்ஸாம் இருக்குது, அதனால் வரலை என்று சொல்ல அதை கேட்ட விசித்ரா ரொம்பவுமே உடஞ்சு போயிருக்காங்க. அந்த நிலையில் பிக் பாஸ் விசித்ராவை பேஷண்ட் ரூமிற்கு கூப்பிட்டு இருந்தது. அப்போது விசித்ராவிடம் என்ன விசித்ரா, நீங்கள் கவலையாக இருக்கீங்க என்று கேட்க அதற்கு விசித்ரா நான் என்னுடைய பையன்களை ரொம்ப எதிர்பார்த்தேன் என்ன என்று சொல்ல அதற்கு பிக் பாஸ் நீங்கள் டைட்டில் ஜெயிச்சுட்டு உங்கள் பையனை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி விசித்ராவை சமாதானப்படுத்தியதாம். பிறகு விசித்ரா வெளிவந்து தான் கொண்டு வந்த டாஸ்க் லெட்டரை படிக்கும்போது அங்கு தன்னுடைய மகன் இருப்பதை பார்த்து இன்ப அதிர்ச்சி அடைந்தார்களாம். அதே போல் விசித்ராவின் கணவர் ஜார்ஜி என்னுமிடம் எனிமி ஸ்மால் பாஸிடம் தான் நான் பேசணும் அப்படின்னு கலகலப்பாக பேசியிருந்தாராம். அதே போல் விசித்ராவின் மகன் ரோஷன் விசித்ராவுக்கு சில அட்வைஸ்லாம் கொடுத்துருக்கிறாராமா. அதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. அதாவது திங்கட்கிழமை ஆனால் சண்டை போடுற அதனால் நான் போய் எல்லார்கிட்டேயும் ஓட் கேட்க வேண்டியதாக இருக்குது, சண்டை போடணுன்னா எலிமினேஷன் அப்புறம் போடுமா அப்படின்னு அட்வைஸ் கொடுத்திருந்தார்கள். அதே போல் எல்லோரும் உங்களை மம்மின்னு கூப்பிடும்போது எனக்கு ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் விசித்ராவின் குடும்பத்தினர் பிக் பாஸ் போட்டியாளர்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டுக்கு விசித்ராவும் அவருடைய கணவரும் பேசி கொண்டிருக்கும்போது மாயா விசித்ரா கணவரிடம் வந்து, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க என்று மன்னிப்பு கேட்க, அதற்கு விசித்ரா கணவர், அதெல்லாம் நான் உன் பா நானும் பார்த்தேன், நீங்கள் அதிகமாக மன்னிப்பு கேட்குறீங்க, என்னை கூட அர்ச்சனா அம்மா அப்பா காலில் விழுந்துட்டீங்களே என்று கிண்டலாக பதிலளித்தாராமாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.